ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது ManithaManitha. சார் வணக்கம் சார்.
வணக்கங்க. வணக்கம்.
சார், தாயுமானவர் திட்டம் நேற்றிலிருந்து நடைமுறைக்கு வந்திருக்குது Tamilnadu டில். முதலமைச்சர் தொடங்கி வச்சிருக்கிறார் திட்டத்தை. அதுல முதியவர்கள், அப்புறம் மூன்றாம் பாலினத்தவர் அப்படின்னு பல விளிம்பு நிலையில இருக்கக்கூடிய வேற விதமான செக்மெண்ட், அந்த செக்மெண்ட் எல்லாவற்றுக்கும் பெண்கள், மாற்றுத்திறனாளிகள், திருநங்கையர், வாய்ப்பு மறுக்கப்பட்டோர் அப்படின்னு அரசின் ஆதரவை தேடி நிற்கக்கூடியவர்கள் எல்லாருக்கும் உதவி செய்வது திராவிட மாடல் ஆட்சி. யாரையும் கைவிட்டு விட மாட்டோம். குடும்பங்களின் வளர்ச்சிக்காக, மாநிலத்தின் வளர்ச்சிக்காக கடந்த காலத்துல தங்களால் இயன்ற அனைத்தையும் செய்திருக்கக்கூடிய முதியவர்களை தேடி ரேஷன் பொருட்களை வழங்கிடும் திட்டமாக இந்த தாயுமானவர் திட்டம் அப்படின்னு நேற்று தொடங்கி வச்சிருக்கிறாரு முதலமைச்சர். அந்த திட்டத்தை எப்படி சார் பாக்குறீங்க? அது ஒரு முன்னோடி திட்டம் என்று பேசப்படுகிறது.
ந நல்ல நல்ல திட்டம். முப்பது வருஷத்துக்கு முன்னாடி தேவராஜலுன்னு க க பாண்டிச்சேரியில ப கேடர்ல இருந்த ஐஏஎஸ் ஆஃபீசர் இத முதலமைச்சர்ட்ட சொல்லி இத அறிமுகப்படுத்தினாங்க அங்க. நல்ல வரவேற்பு இருந்தது. ஆனா அத கன்டின்யூ பண்ணல. அ இங்க வந்து கன்டின்யூ பண்ணுவாங்கன்னு நம்புவோம். ஏன்னா நல்ல சிற சிறந்த ஒரு திட்டம். சந்தேகம் இல்லாம.
இதை செயல்படுத்துகின்ற அமைச்சர்களும் அதிகாரிகளும் இதுல முழு கவனத்தையும் செலுத்தி இதை நல்ல நல்ல விதமாக செயல்படுத்த வேண்டும் என்பதை வேண்டுகோளாக வைக்கிறேன் அப்படின்னும் முதலமைச்சர் பேசும்போது சொல்லியிருக்கிறார். அதை அதை பற்றி ஒரு காணொலியில சொல்லியிருக்கிறாரு. எல்லாமே எக்ஸிகியூட்டிவ் லெவல்ல எக்ஸிக்யூட் பண்றதுல அடங்கி இருக்கிறது தானே. இது முக்கியமானது. ஒரு நேரத்துல எக்ஸிகியூட்டிவ்க்கு மீண்டும் அதை ஒரு அழுத்தமாக ஒரு வேண்டுகோள் விடுப விடுவதற்கு என்ன காரணம் இருக்க முடியும்?
நான் நினைக்கிறேன் இவருடைய வேகத்துக்கு தகுந்தபடி சில செயல்கள் நடக்கிறதில்ல. அ ஆமா.
நடக்கிறது இல்லை.
அதனால தான் இத குறிப்பிட்டு சொல்லியிருப்பார்ன்னு நினைக்கிறேன்.
கான்செப்சுவலா என்ன யோசிக்கிறாருங்கிறதாவது கீழே இறங்கணும்ல சார்.
ஆமா.
அதுவும் இறங்கலைன்னா ரொம்ப கஷ்டம்ல.
நிச்சயமா. இப்ப நீங்க நம்முடைய Tamilnadu ஸ்டேட்
பட் நான் சவு சவுக்கால அடிச்சு வேலை வாங்குவேன்,
ம்.
புல்டோசரை வச்சு இடிச்சு வேலை வாங்குவேன் அப்படின்லாம் சொல்றவங்க எல்லாம் ஒரு சிறப்பு ஒரு திட்டங்களும் இல்லாம அவங்க வந்து பெரிய நன்மை செய்யற மாதிரி ஒரு இமேஜ்ல இருக்காங்க. இங்க ஒவ்வொரு செக்மெண்ட் ஆஃப் the society உதவி தேவைப்படுகின்ற பிறரால் புறக்கணிக்கப்பட்ட நிலையில இருக்கிற ஒவ்வொரு சமூக பகுதியையும் தேர்வு செய்து தேர்வு செய்து திட்டங்கள் வந்துகிட்டே இருக்கு. ஆனா செயல்பாட்டுல ஏதோ சுணக்கம் இருக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வியோடவே நம்ம அணுகிறோமே, அதுக்கு என்ன காரணம்?
ஏன்னா சில திட்டங்கள்ல செயல்பாடு இருக்கு, சு- சுணக்கம் இருக்கு, அதை நம்ம பார்க்குறோம்.
சுணக்கம் இருக்கு.
ஆமா, நான் சொன்னேன்ல, நான் முதல்வரை வந்து அவர் அப்போசிஷன் லீடராக இருந்தபோது பார்த்துருக்கேன். ஒரு தடவை வேண்டுகோள் விடுக்கிறதுக்காக போனேன். முதல்வர் ஆனதுக்கு அப்புறம் பார்த்துருக்கேன். அவருக்கு வந்து ஆர்வம் நிறைய இருக்கிறது. இந்த தாய் Tamil பள்ளிக்கூடங்கள் எல்லாம் வந்து சிரமப்படுறாங்க, அவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு. அதே மாதிரி தமிழை வந்து பயிற்று மொழியாக்கணும் அப்புறம் ஆர்வம் அவருக்கு இருக்கு. ஆனால் இவங்களாம் வெறுமனே பேசிக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் Tamil வந்து ரெண்டாயிரத்தி ஆறுல ஒரு சட்டம் போட்டாங்க Tamilnadu அரசு. ரெண்டாயிரத்தி ஆறுல பள்ளிக்கூடங்கள் எல்லாமே வந்து Tamil ஒரு மொழியாக நிச்சயமாக கற்று கற்பிக்கப்பட வேண்டும்னு. இன்னைக்கு வரைக்கும் யாரும் செய்யலையே. ஏன்னா அதே மாதிரி சட்டம் இதுல ஆந்திராலையும் கர்நாடகாலையும் போட்டபோது சட்டத்துல ஒரு ப்ரொவிஷன் இருந்தது, அப்படி செய்யாத பள்ளிக்கூடங்கள் மேல குற்றவியல் நடவடிக்கை எடுக்கப்படும். நம்ம சட்டத்துல அது இல்லை, அது ஒரு டிஃபெக்ட் தான். இன்னும் அந்த ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசியில அதை பத்தி பேசுனா அது ஒரு ஹோலி கவு ஸ்டேட்மெண்ட் ஆங்கிலம் சொல்லுவாங்கல்ல, சும்மா அப்படி பேசிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு தான் நினைக்க வேண்டியிருக்கு. ஆனா எனக்கு தெரியும், இதுல முதல்வர் ரொம்ப ஆர்வமா இருக்கு. பேசும்போது இமோஷனலாவே சொன்னார், கண்டிப்பா செய்யணும் இது, நம்மளாம் தமிழை சொல்லி சொல்லி வளர்றோம், தமிழால வளர்றோம், அதனால செய்யணும்னு சொன்னாரு. அவர் சொன்னதுக்கு அப்புறமும் இங்க சுணக்கம் இருக்குன்னா அப்ப நம்ம என்ன இது பண்ண வேண்டியிருக்கு. இன்னும் ஒரு பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்றதுன்னா, இப்ப நாலு நாளைக்கு முன்னாடி கல்வி அமைச்சரை வந்து நான் வந்து பேசினேன். நான் போன்ல பேசி அவர்கிட்ட சொன்னேன், முதல்வர் சொன்னார் நினைவு இருக்கு. ஆ நினைவு இருக்குங்க அப்படின்னாரு. அது இன்னும் ஒன்றும் நடக்கலைங்க அப்படின்னு. ஐயோ அது கண்டிப்பா செய்யணும், ஒரு நிமிஷங்க நான் இப்ப மறுபடியும் உங்ககிட்ட போன்ல பேசுறேன்னாரு. அதுக்கப்புறம் அவர் பேசவே இல்லை. நான் மூணு தடவை முயற்சி பண்ணேன், அவர் போன்லயே வரல. இப்ப நீங்க சொல்றது இப்படித்தான் நடக்குது சில விஷயங்கள்ல. அது ரொம்ப தவறான ஒரு இது. ஒரு முதல்வர், அதாவது அவர் வேண்டுகோள் விடுக்கிறேன்னு சொல்றாரு, கட்டளை இடுவதற்கு முழு தகுதியும் திறமையும் உரிமையும் கொண்ட முதல்வர் எல்லாரையும் அனுசரிச்சு போகணும்னு நினைச்சு வேண்டுகோள் விடுக்கிறேன்னு சொல்றாரு. அவங்க இதை சரியா செய்யணும். சில செயல்கள் மிக சிறப்பாக நடந்திருக்கின்றன.
இல்ல சார், அது எனக்கு அந்த சொல் எனக்கு அந்த சொல் விளையாட்டுல எல்லாம் நீங்க சொல்ற கருத்துல உடன்பாடு இல்லை சார்.
நான் முதல்வன்
நீங்க வந்து நாளை காலையில ஒன்பது மணிக்கு நம்ம சந்திக்கலாமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா என்ன என்ன பொறுத்த வரைக்கும் அது ஆர்டர்.
ம். ம்.
நீங்க கன்சல்ட் தான் பண்றீங்க. எனக்கு வசதியான டைம் இல்லைன்னா நீங்க வந்து வேற டைம்ல வச்சுக்கலாம்னு எனக்கு வந்து அந்த உரிமையோடு கூடிய வாய்ப்பை தான் நீங்க கொடுக்குறீங்க.
<laughs>
ஆனா நீங்க அப்படி கேட்டீங்கன்னாலே உங்களுக்கு அந்த டைம்ல வேலையை அந்த வேலை இந்த வேலையை முடிச்சுட்டு நீங்க வேற ஒரு இடத்துக்கு போகணும், ஏதோ ஒரு திட்டம் வச்சிருக்கீங்க, அதனால நீங்க இதுல பண்ணலாமான்னு கேக்குறீங்கிறத நான் புரிந்து கொள்கிறேன். அது கிட்டத்தட்ட எனக்கு ஒரு ஆணையாக நான் ஏற்றுக்கொண்டு அதை செயல்படுத்துறதுக்கு முயற்சி செய்யறேன்.
ஆமா.
எக்ஸப்ஷனலா சில நாட்கள்ல எனக்கும் முடியலன்னா அன்றுதான் உங்ககிட்ட நான் காரணத்தை சொல்லி பொதுவான டைமை கேட்கிறேன்.
ஆமா. ஆமா.
நீங்க அப்படி கேட்டாலே அது ஆணைன்னு தான் நான் நினைக்கிறேன் சார். கிட்டத்தட்ட எக்ஸ் நிர்வாகத்துல அதுதானே நடைமுறையாக இருக்கணும். முதலமைச்சர் வாயிலிருந்து வரக்கூடிய
ஆமா, ஆமா. It is requested. ஆமா. It is ரிக்வெஸ்டட்ன்னு எழுதும்போதே ஆமா.
வரக்கூடிய அனைத்தும் ரிக்வெஸ்டே அது வந்து ஆர்டர் தானே.
ஆணைதான். ஆமா. ஆனா அதை செய செயல் சில இதுல மந்தமாக இருக்கிறார்கள்ங்கிறது உண்மைதான். அது ரொம்ப துரதிருஷ்டவசமானது. ஏன்னா இவர் வந்து அவருக்கும் செவன்டி பிளஸ் ஆயிருச்சு. ஃப்ளட் வருதுன்னா சரி கம்பூட்ஸ் போட்டுக்கிட்டு ஃப்ளட் எஃபெக்டட் ஏரியாஸுக்கு போறாரு. கண்ட்ரோல் ரூம்ல போய் உட்கார்றாரு. எங்க இவருடைய உழைப்பு வந்து தளர்ச்சியா இருந்தது? இதுக்கு இதுக்கு சமமாக மற்றவங்களும் வந்து தோள் கொடுத்து இருந்தாங்கன்னா துணையா இருக்கும். அதாவது நான் முதல்வன் திட்டம், நல்ல திட்டங்கள் நிறைய செயல்படுத்தப்பட்டிருக்கு, சந்தேகமே இல்லை. நான் என்ன சொல்றேன், எங்களுக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் சொல்லுவாங்க, you done your best, what about the next பெட்டர்மாங்க. We are never satisfied. அடுத்தது இன்னும் என்ன செய்ய முடியும், அதை செய் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதே மாதிரி எண்பத்தி ரெண்டு மார்க் வாங்கியிருக்காருன்னா இவர் தொண்ணூத்தஞ்சு மார்க் வாங்கக்கூடிய ஆற்றல் உள்ள ஆள் எண்பத்தி ரெண்டு தான் வாங்கியிருக்காருன்னு தான் நான் நினைப்பேன். அது அதுக்கு இவர் காரணம் இல்லை. எண்பத்தி ரெண்டு வாங்க தொண்ணூத்தஞ்சு வாங்கக்கூடிய அளவுக்கு தான் கட்டளைகள் பிறப்பிச்சுக்கிட்டு இருக்காரு வேண்டுகோள் என்கிற பேரில். சில துறைகள்ல சிறப்பாக செயல் நடக்குதுங்க, சில துறைகள்ல மந்தமா இருக்கு அப்படிங்கிறது உண்மை.
ஆனா சிறப்பாக செயல்படுகின்ற துறைகள்ல அல்லது திட்டங்களின் அடிப்படையில பெர்ஃபார்மன்ஸ் அடிப்படையில பார்த்து ஒன்றிய அரசு சார்பாக கொடுக்க வேண்டிய அவார்டுகள் எல்லாம் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அது
அதுக்கும் ஒருத்தர் சொன்னார், இந்த eleven point one nine percent சொன்னோன்னே ஒரு டிபேட் டிபேட்ல ஒருத்தர் சொன்னார், ஆனா இவங்க சிக்ஸ்டீன் பர்சன்ட் சொன்னாங்களே அது வரலையே அப்படின்னாரு. அது நாங்க நான் கேட்டேன் நான் நான் கேட்டேன் ஐயா தொண்ணூத்தஞ்சு மார்க் வாங்குவேன்னு சொன்ன மாணவன் வந்து எண்பத்தி ரெண்டு மார்க் வாங்கினாருன்னா அவரு கூட இருக்க மத்தவன்லாம் அறுபது மார்க் கூட வாங்கலையே, அதை பார்க்க வேண்டாமா? எண்பத்தி ரெண்டு வாங்கியிருக்காரு. Aim high and shoot low அப்படிங்கிறது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி. அதனால ஏதாவது ஒரு காரணத்தை வச்சு குறை சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதுதான் சில பேருடைய
ஹண்ட்ரட் பர்சன்ட் தவறுகளே இல்லாம, முறைகேடுகளே இல்லாம, ஊழலே இல்லாம, வாரிசு அரசியலே இல்லாம ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக நடக்கக்கூடிய ஒரு ஆட்சி தொடர்பாக இரண்டு செய்திகளை அன்னைக்கு நான் பார்த்தேன் சார்.
ம்.
பத்து மாசமாச்சு யுஎஸ் ரெகுலேட்டர், அமெரிக்க ஒழுங்குபடுத்தக்கூடிய கோர்ட்டு வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க.
ம்.
ஒரு சம்மன் வந்து சர்வ் பண்ண சொல்லி ஒரு அழைப்பாணையை கொடுக்க சொல்லி கொடுத்துருக்குறோம். பத்து மாசம் ஆச்சு, இன்னும் உரியவரிடம் போய் சேரவில்லை அப்படின்றத they are waiting and வாட்சிங் அப்படின்னு ஒரு கட்டுரை பார்த்தேன்.
ம்.
அது யுஎஸ் ரெகுலேட்டர் வந்து யார் குறித்த விசாரணை, தொழிலதிபர் அதானி குழுமம் தொடர்பான விசாரணைக்கு, அதானி தொடர்பான விசாரணைக்கு பதிவான வழக்கு தொடர்பாக அழைப்பாணையை கொடுக்க சொல்லி கொடுத்தது. இந்திய அரசு இன்னும் அதானி எங்க இருக்காருன்னு கண்டுபிடிக்க முடியல, அவரிடம் அந்த அழைப்பாணையை கொடுக்க முடியல. ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபார்மன்ஸ் நடக்கக்கூடிய ஒரு அரசிடம் இப்படிலாம் ஒரு செய்தி போடுறது ஊடகங்களுடைய காழ்ப்புணர்ச்சியை தான் காட்டுது அப்படின்னு தானே சார் நினைக்க வேண்டியது இருக்கு.
<laughs> முதல்ல இந்த செய்தி எப்படி வெளியில வந்ததுன்னே எனக்கு அதிசயமா இருக்கு.
அதிசயமா இருக்கு. சரி,
இந்திய ஊடகத்துல எப்படி இந்த செய்தி வந்தது அப்படின்னு. <laughs>
அதுக்கப்புறம் காழ்ப்புணர்ச்சி வரக்கூடிய சிஏஜி வரைக்கும் காழ்ப்புணர்ச்சி வந்துருச்சு சார். அது வந்து சிஏஜி செஸ் அலோகேஷன் அப்படின்னு நாம கட்டக்கூடிய வரியில ஏதேனும் ஒரு குறிப்பிட்ட இனங்களுக்காக, அதுக்காக கூட ஒரு பெர்சன்ட் கொடுங்க, கூட ரெண்டு பெர்சன்ட் கொடுங்க, கூட பத்து பெர்சன்ட் கொடுங்கன்னு வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அந்த செஸ் எல்லாமே வந்து அப்படி வாங்கிய செஸ்ல அந்த சிறப்பு வரியில நாற்பது percent அந்த குறி குறிப்பிட்ட இனங்களுக்கு போய் சேர்வது இல்லை, அவை மிஸ்யூஸ் செய்யப்படுகின்றன, தவறாக வேறு காரணங்களுக்கு பயன்படுத்தப்படுகின்றன அல்லது திசை மாற்றப்படுகின்றன அப்படின்னு சிஏஜி ஒரு அறிக்கையை கொடுத்ததாக ஒரு மூணு புள்ளி ஆறு ஒன்பது லட்சம் கோடி மூணு புள்ளி ஆறு ஒன்பது லட்சம் கோடி பணம் வந்து அப்படி டைவர்ட் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு சிஏஜி அறிக்கையை கோட் பண்ணியும் ஒரு செய்தி பார்த்தேன் சார்.
<clears throat> <clears throat> இதுக்கு அவங்க எப்படி எடுத்துக்குவாங்க ஒன்றிய அரசுன்னு சொல்றேன். எம்ஜிஆர்லாம் போனதுக்கப்புறம் நம்பியார் தொடர்ந்து நடிச்சுக்கிட்டு இருந்தார். ஒரு படத்துல வந்து நம்பியார்ட்ட சொல்லுவாங்க, ஊரெல்லாம் ஊரெல்லாம் சுத்திக்கிட்டு இருக்கான் இவன், ஊர் சுத்துறவனா இருக்கான் அப்படிம்பாங்க. உடனே அவர் சொல்லுவாரு, நான் உலகம் சுற்றும் வாலிபனையே பார்த்தவன் அப்படிம்பாரு. அது மாதிரி இவங்க என்ன சொல்லுவாங்க, ஏழரை லட்சம் கோடி தவறு நடந்திருக்குன்னு எழுதுனதையே நாங்கள் பார்த்துருக்கோம், அதுலேயே சஞ்சலப்படல, இந்த மூன்று லட்சம் கோடியை பற்றியா நாங்கள் கவலைப்பட போகிறோம் அப்படிங்கிறது அவங்களுடைய ஆட்டிடியூடாக இருக்கும்.
அப்படி
இது மிகப்பெரிய தவறு. உதாரணமாக கவர்மெண்ட் ஆஃப் India வில் வந்து ஒருத்தர் பெட்ரோலியம் டிபார்ட்மெண்ட் இருக்காருன்னா செக்ரட்டரி பெட்ரோலியம் கிடையாது அவருடைய designation.
Ah
Secretary to the government of India in the department of petroleum.
ah
அவர் வந்து அரசுக்கு மொத்தத்துக்கும் செயலாளர்.
செயலாளர்.
அது அதுக்கு எதனால அப்படி வச்சிருக்காங்கன்னா, இதில் வந்து சொல்லுவாங்க எஜுகேஷன் செஸ் வேணும்னு அந்நேரம் ஒவ்வொரு லிட்டர் பெட்ரோல் வாங்குறதுக்கும் அஞ்சு பைசான்னு சொல்லி ஒரு பெட்ரோலியத்தில் துறையில் இருந்த ஒரு செக்ரட்டரி சொன்னார். அது மூலம் ஏறக்குறைய ரெண்டாயிரம் கோடி ரூபா அந்த எஜுகேஷன் இதுக்கு வந்தது.
வந்து
அவர் வெறுமனே பெட்ரோலியம் மட்டும் பார்க்குறவர் தானே, அவருக்கு இந்த ஐடியாவே வந்திருக்காது. அதனால தான் he secretary to government of India in the ministry of petroleum அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுதான் இந்த செஸ் எல்லாம் வர்றதுக்கு காரணமே அப்படிப்பட்ட அதிகாரிகள் தான். இந்தந்த துறையில நம்ம செஸ் விதிச்சா விதிக்க முடியும், அதுல வர்ற பணத்தை வச்சு இந்த நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்த முடியும், அவ்வளவுதான் சொல்ல முடியும். கலெக்ட் பண்ணது இவங்க என்ன பண்றாங்க அப்படிங்கிறது இன்னைக்கு சிஏஜி சொல்லியிருக்காரு.
சிஏஜி. அதுக்கப்புறம் சார் கியூபா ஒருமைப்பாட்டு குழு, கியூபா ஒருமைப்பாட்டு தேசிய குழு அண்டு சிபிஐஎம் Tamilnadu மாநில குழு இரண்டும் சேர்ந்து நேற்று ஒரு கூட்டம் நடத்தியிருக்கிறாங்க. கியூபாவை, சோசியலிச கியூபாவை காப்போம், ஏகாதிபத்திய சதிகளை முறியடிப்போம், பிடல் காஸ்ட்ரோ நூற்றாண்டை கொண்டாடுவோம் அப்படின்னு ஒரு முப்பெரும் விழாவாக அந்த விழா நடந்திருக்குது. முதலமைச்சர் ஸ்டாலின் அதுல கலந்து கொண்டிருக்கிறார். அதுல ஏகாதிபத்திய சதி செயல்களை எதிர்கொள்வதற்கு இதே தோழமையோடு எந்நாளும் இருப்போம் அப்படின்னு அவர் பேசும்போது குறிப்பிட்டிருக்கிறாரு.
திரும்ப மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கூட்டணிக்குள்ள இருக்காது, அது வந்துரும் அப்படின்னு திருமாவளவனுக்கு அடுத்தாப்புல குறி வைக்கப்பட்டவராக பே சண்முகம் இருந்தாரு. பே சண்முகமும் அதுல நேற்று அந்த கூட்டத்துல கலந்து கொண்டு இருக்கிறார். அவங்க கட்சி ஏற்பாடு பண்ண கூட்டம் தான் அது. எப்படி பார்க்கிறீங்க சார் அதுல சிஎம் பேசியதை, அந்த விழாவை எப்படி பார்க்கிறீங்க?
வரலாறு ரீதியாக பார்க்கலாம். காங்கிரஸோ திமுகவோ எப்படி தைரியமாக ஒரு பிரச்சனை அணுகுது, BJP எப்படி அணுகுதுன்னு. இப்போ ட்ரம்ப் வந்து திரும்பி திரும்பி சொல்றாரு, நான் தான் இந்த போரை நிப்பாட்டினேன், India பாகிஸ்தான் போரை நிப்பாட்டினேன்னு. நேரடியாக பதில் சொல்லலை நம்முடைய பிரதமர். நாங்கள் வந்து இந்த போரில் வந்து ரொம்ப நாள் கழிச்சு பார்லிமெண்ட்ல இருபத்தாறு இருபத்தேழு தடவை அவர் சொன்னதுக்கப்புறம் எந்த உலகத் தலைவருடைய குறுக்கீடும் இல்லைன்னு சொன்னார். அப்பயும் பேர் சொல்லலை. வாஷிங்டன்ல, அமெரிக்காவுடைய தலைநகர்ல, இல்லை நியூயார்க்ல நியூயார்க்ல வந்து ஐக்கிய நாடுகள் சபை மீட்டிங்காக வேண்டி ஃபிடல் காஸ்ட்ரோ வந்திருந்தார். எந்த ஒரு ஹோட்டல், ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் தான் ஒரு ரூம் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க அமெரிக்க அரசாங்கத்து மேல ஒரு பயத்தினால. ஒரு சாதாரண ஹோட்டலில் போய் தங்கினார். யாருமே அவரை போய் பார்க்க போகல. அந்நேரம் ஒரு மனிதர் போனார், அவரை பார்க்கறதுக்கு போனார். இந்திய நாட்டுடைய பிரதமர் பண்டிட் ஜவஹர்லால் நேரு போனார். போய் பார்த்து அவருடைய கைகுலுக்கி அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்து வாழ்த்துக்கள் சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்தார். நேரு போய் பார்த்ததுக்கப்புறம் மற்ற நாடுகளுடைய தலைவர்கள் எல்லாரும் அவரை போய் பார்த்தாங்க. இது ரொம்ப நெகிழ்ச்சியா ஃபிடல் காஸ்ட்ரோ தன்னுடைய நூலில் வந்து இதை பற்றி எழுதியிருக்கார், இது மாதிரி நடந்தது அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி தான் இன்னைக்கு வந்து திரு ஸ்டாலின் அவர்கள் ஏகாதிபத்தியத்தை எதிர்ப்போம். அதாவது ஏகாதிபத்தியம் தான் உலகத்துல வந்து ஹோல்சேல் ட்ரேடர்ஸ், அவங்க தான் எல்லாமே ஹோல்சேல் ட்ரேட் ஆயிரணும், தனக்கு எதிர்ப்பே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறதா ஏகாதிபத்தியம், அதை எதிர்ப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறது வந்து ரொம்ப வரவேற்கத்தக்கது நிச்சயமாக.
அதான் போற்றுவோர் போற்றட்டும், புழுதி வாரி தூற்றுவோர் தூற்றட்டும் அப்படின்ற கவிதை வரிகள்லாம் வர்றதுக்கு முன்னாடியே நேரு வந்து காஸ்ட்ரோவை பார்த்திருக்கிறாரு அங்க போய்.
ஆமா, பார்த்துருங்க. ஆமா, அதுவும் பாருங்க, அந்த கோட்டையில போய், நியூயார்க்ல போய், ஆமா
அப்போ அவங்க அந்த கோட்டையில நியூயார்க்ல போய் அங்கதான் சார் மனிதர்களுடைய தனிப்பட்ட பண்பு வந்து மிளிருது.
ஆமா
அது எப்படி அவருக்கு வந்ததாக இருக்கும்? இங்க ஏற்கனவே சில விஷயங்களுக்கு போராடி கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினாலு வருடங்கள் கிட்டத்தட்ட சிறையில இருந்தாருன்னு நினைக்கிறேன் அவரு.
ஆமா.
ஆஹ்
அதாவது நேரு வந்து ரெண்டு விஷயத்துல ஆழ்ந்த நம்பிக்கை வச்சிருந்தார். பார்லிமெண்டரி டெமோக்ரஸி, அதில் ஆழ்ந்த நம்பிக்கை வச்சிருந்தார். நேதாஜி கூட அவர் பதவிக்கு வந்திருந்தா அவரே எழுதியிருக்காரு, டர்க்கியில வந்து சர்வாதிகாரியா இருந்து முதல்ல டர்க்கி வந்து ஒரு மாடர்ன் நேஷனாக கொண்டு வந்தார். அவருடைய பாணியில தான் கொஞ்ச நாள் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி அவர் எழுதியிருக்காரு. அவர் ஆனால் நேதாஜி அப்படி இருந்தாருன்னா சுயநலமாக இருந்திருக்க மாட்டாருன்னு நமக்கு தெரியும். கமல் பாஷாவா அந்த இவர் பேர் மறந்துட்டேன், அந்த டர்க்கி அவருடைய பாணியில் இருப்பேன்.
ஆமா, கமல் பாட்ஷா இருந்தார்.
ஆனால் நேரு மிக ஆழ்ந்த ஜனநாயகவாதி, யூனிவர்சல் அடல்ட் பிரான்ச்சைஸ் அப்படிங்கிறத கொண்டு வந்தார். நாட்டு மக்கள் மேல நம்பிக்கை வச்சிருந்தாரு. ஒவ்வொரு மாசமும் நம்ம மாநில முதலமைச்சர்களுக்கு ஒரு கடிதம் எழுதுவார், நாட்டுடைய பிரச்சனைகளை பற்றி எப்படி எதிர்கொள்ளணுங்கிறத பற்றி ஒவ்வொரு மாசமும் தொடர்ந்து கடிதம் எழுதுவார். பார்லிமெண்ட்டுக்கு தொடர்ந்து வருவார். அது ஒண்ணு.
It should be based on the states policy should be based on rationalism அப்படிங்கிறதுல அடிப்படை நம்பிக்கையோடு இருந்தார். அதில் அவர் மாறல. சயின்டிஃபிக் சோஷியலிசம் அப்படிங்கிறத அவர் நம்பினார். மிக்சட் எக்கானமி அப்படிங்கிற கான்செப்ட் வந்து இன்னைக்கு இவங்க ஒவ்வொரு சொத்தா விற்று பட்ஜெட்டை சரி பண்ணிட்டு இருக்காங்களே பப்ளிக் செக்டர், அந்த பப்ளிக் செக்டர்லாம் கொண்டு வந்தவர் வந்து நேரு தான். இது மாதிரி எத்தனையோ விஷயங்கள் சொல்லலாம். அதனால அவர் வந்து அச்சமற்ற ஒரு மனிதராக இருந்தார். தன் கொள்கையில நம்பிக்கையும் பிடிப்பும் இருந்ததுனால ஃபிடல் காஸ்ட்ரோ போய் பார்க்கறதுக்கு அவருக்கு எந்த விதமான தயக்கமும் இல்லை.
அதுக்கப்புறம் அந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை இழிவுபடுத்துவதற்காக AIADMK இருந்து வரக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்கும் முதலமைச்சர் பதில் சொல்லியிருக்காரு. அடிமைத்தனத்தை பற்றி EPS பேசலாமா? கம்யூனிஸ்ட் கட்சி திமுக கூட்டணியில் அடிமையாகவா இருக்கு? என்னில் பாதி சிவப்பு கொடி அப்படின்னு திமுக கொடியில பாதி சிவப்பு இருக்குங்கிறத சொல்றாருன்னு நினைக்கிறேன். என்னில் பாதி செங்கொடி தோழர்கள் அவங்க கூப்பிட்டு நான் இந்த கூட்டத்துக்கு வராம இருப்பேனா? தோழமை எங்களுடைய எங்களுக்குள்ள இருக்கக்கூடிய தோழமை வந்து தேர்தலுக்கானது அல்ல, கொள்கை நட்பு, இங்கு யாரும் யாருக்கும் அடிமை இல்லை அப்படின்னு அந்த விழால பேசி இருக்கிறாரு. எனக்கு அந்த கலைஞர் வந்து பேசும்போது குறிப்பிட்டது, இந்த தேர்தல் நேரத்துல நாங்க கொடுக்கிறவங்களும் இல்லை, அவங்க கையை ஏந்தி வாங்கி கொள்பவர்களும் அல்ல, இருக்கும் இடங்களை நாங்கள் பகிர்ந்து கொள்ளு பகிர்ந்து கொள்கிறோம் அப்படின்னு கடந்த காலத்துல பேசிய நிகழ்வுகளும் இதை ஒட்டி நினைவுக்கு வருது. அடிமை வாழும் பூமி எங்கும் வேண்டும் விடுதலை அப்படின்னு பாடல்களை பாடி வளர்ந்தவர்களுக்கு மட்டும் அந்த அடிமைத்தனம் போக மாட்டேங்குது அப்படின்னு தோணுது. ஏன் அப்படின்னு புரியல. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
நாங்கள் சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது டீம் சேர்ப்போம். டீம் சேர்க்கும்போது ஒருத்தன் நல்லா கெட்டிக்காரத்தனமாக விளையாண்டுட்டு இருப்பான். ஆனால் அவன் எதிர் டீமில் இருப்பான். அவனை நாங்கள் முதல்ல சொல்லுவோம், எங்கள் டீமுக்கு வந்துரு, உனக்கு முக்கியமான இடமெல்லாம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லுவோம். அவன் நல்லா விளையாட தெரிஞ்சவன், அவன் நமக்கு வரணும் அப்படின்னு சொல்லி அவன் வரமாட்டேன்றான். அவன் வந்து இல்லை இல்லை நீங்கள்லாம் வந்து இன்னைக்கு என்னை கூப்பிடுவீங்க, நாளைக்கு வேண்டாம்பீங்க, நான் அந்த டீமில் வந்து இத்தனை வருஷமா இருக்கேன், நானும் கௌரவமாக இருக்கேன், அவங்களும் கௌரவமாக இருக்காங்க, நான் வரமாட்டேன் அப்படின்னா. அவன் இப்படி சொன்னதுக்கு நாங்கள் சொல்லுவோம், இவன்லாம் ஒரு பிளேயரா, இவனெல்லாம் பிடிச்சி இழுத்துட்டு வரணும்னு எதுக்கு கவலை பண்ணோம், இவன் முந்தி விளையாண்ட விளையாட்டுல பத்துல ஒருவன் கூட இப்போ கெட்டிக்காரத்தனம் கிடையாதுன்னு சொல்லுவோம். அப்படி கம்யூனிஸ்ட் கட்சிகளை பற்றி எடப்பாடி பேசிக்கிட்டு இருக்காரு. முதல்ல கூப்பிட்டாரு, அவங்க வரல. அதுக்கப்புறம் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய பலமே குறைஞ்சி வச்சுங்க, முந்தி இருந்த மாதிரி இல்லைங்க இப்போ கம்யூனிஸ்ட் கட்சி அப்படின்னாரு. அடுத்து வந்து கம்யூனிஸ்ட் கட்சி அடிமையா இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அப்ப சில நிகழ்வுகள் வாழ்க்கையில மறக்க முடியாத நிகழ்வுகளா அமைஞ்சிருது, நல்லவையோ கெட்டவையோ. அப்ப இவர் வந்து திமுக தலைவர் கேட்கிற ஒரு கேள்வி, அடிமைத்தனத்தை பற்றி பேசுவதற்கு ஒரு தகுதி வேண்டாமான்னு கேட்டாருன்னா அது சரியான கேள்விதான். என்ன சொல்றது?
அது தவிர அதுக்கு முந்தின நாள் பேசும்போதும் சொல்லியிருக்கிறார் சார், கோவை பகுதியில பேசும்போதும் சொல்லியிருக்கிறாரு, அதிமுகவுடைய தோல்வி, அதிமுகவினுடைய வீழ்ச்சி மேற்கு பகுதியிலிருந்து தொடங்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அது ஏற்கனவே பாஜகவும் அந்த பகுதியில செல்வாக்கோட இருக்குது, அதிமுகவும் அந்த பகுதியில செல்வாக்கோட இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தொகுதியில அப்படியே ஸ்வீப் பண்ணோம், அதனால இப்போதும் அங்க ஸ்வீப் பண்ணிடுவோம் அப்படின்னு நம்பிக்கையோட அவங்க இருக்கிறாங்க. ஆனா இவர் வந்து அவர்களுடைய தோல்வி இங்கிருந்தே தொடங்கும்னு சொல்றாரு. எந்த நம்பிக்கையில சொல்றாருங்கிற கேள்வியும் வருது. கள யதார்த்தம் அதுதானா அப்படிங்கிற கேள்வியும் வருது. எப்படி பாக்குறீங்க சார் அதை?
இல்லை, இவங்க வந்து அவங்களுடைய தோல்வி அங்கிருந்து ஆரம்பிக்க போகுது என்பது எனக்கு தெரியாது. தேர்தல் தான் அதை தீர்மானிக்கணும். ஆனா முந்தி இருந்த செ- செல்வாக்கோடு இந்த தரம் அவங்க அஹ், மேற்கு மண்டலத்துல ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற சூழ்நிலை வந்து இருக்குங்கிறது உண்மைதான். ஆனா இன்னும் எட்டு மாசம் இருக்குங்க களத்துக்கு. கள நிலவரம் எப்படி மாறும்னு இப்ப சொல்ல முடியாது. ரெண்டு பேருமே சொல்றதே வந்து நான் வந்து ஸ்டேட்டட் பொசிஷன் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிங்கிற இவர் சொல்ல முடியுமா?
சரி.
அந்த தலைவர், திமுக தலைவர் சொல்ல முடியுமா? இல்லை நாங்க இதில் வந்து வெஸ்ட்ல வந்து அவ்வளவு சரியா செய்ய மாட்டோம்னு இவர் சொல்ல முடியுமா? அல்லது EPS வந்து முந்தி இருந்த அளவுக்கு வெஸ்ட்ல எங்களுக்கு இப்ப செல்வாக்கு இல்லை அப்படின்னு அவர் சொல்ல முடியுமா? ரெண்டு பேருமே வந்து நாங்க தான் இதுல வெற்றி பெற போறோம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. கள நிலவரம் எப்படின்னு சொல்லி பார்க்கணும். இவங்க அதாவது திமுக பொறுத்த மட்டும் ஒண்ணு ரொம்ப தெளிவா வந்து சொல்ல முடியும், ஆஹ் வளர்ச்சிங்கிறது நடந்திருக்கு, ஒருங்கிணைந்த வளர்ச்சிங்கிறதும் நடந்திருக்கு. சின்ன சின்ன ஆஹ் ம- குழுமங்கள் அவங்களால எல்லாம் வந்து ஒரு முனிசிபல் எலெக்ஷன்ல கூட ஒருத்தரை தேர்ந்தெடுக்க முடியாது. இந்த challenge people, physically challenge people, அவங்களுக்கெல்லாம் வந்து ரிசர்வேஷன் கொடுத்துருக்கிறாரு.
ம்.
அதெல்லாம் வந்து அவருடைய மனப்பான்மையை காட்டுது. இதுக்கெல்லாம் வந்து ஒரு ஆதரவு இருக்கும்னு சொல்லி நம்பலாம். அதே சமயம் தொழில் வளர்ச்சியிலையும் கவனம் செலுத்தியிருக்காரு. தொழில் வளர்ச்சியிலையும் தமிழகம் வந்து முன்னேறிக்கிட்டு இருக்கு. எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது நல்லா செய்வாங்கன்னு ஒரு நம்பிக்கை வருது. ஆனால் அந்த இண்டிவிஜுவல் இன்சிடென்ட்ஸை வந்து ஆம், பேனை பெருச்சாளியாக்கி பெருச்சாளியை பெருமாளாக்குற விஷயங்கள்லாம் வந்து டி ADMK யும் BJP யும் பண்ணுவாங்க. அதை இவங்க எப்படி கவுண்டர் பண்றாங்க அப்படிங்கிறத பொறுத்து இருக்கு. எல்லா ஃபேக்டரியும் வச்சு பார்த்து கடைசியில் வந்து தேர்தல் முடிவுகள் வரும்.
அதாவது அரசாங்கத்தினுடைய செயல்பாட்டின் அடிப்படையில மக்கள் தங்களுக்கு வாக்களிப்பார்கள்ங்கிற நம்பிக்கையில், அது இந்த ஏரியா அந்த ஏரியான்னு இல்லை, Tamilnadu முழுக்க இதே மாதிரி திட்டங்கள் போய் சேர்ந்திருக்குது, அதனால மக்கள் வாக்களிப்பார்கள்ங்கிற நம்பிக்கையில முதலமைச்சர் அந்த கருத்தை சொல்றாரு. எதிர்த்தரப்புல AIADMK பாஜக இன்னும் அதிகமாக ஜெல்லாகல அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிக்கலும் இருக்கு. annamalai தனி ஆவர்த்தனம் செய்கிறார் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களும் பரவலாக இருக்கிறது இருக்கு. அதனால அண்ணா அதிமுகவுடைய தோல்வி மேற்கு மண்டலத்திலும் இருந்து அங்கு அதாவது செல்வாக்கோட இருக்குன்னு அவங்க நினைக்கிற அந்த இடத்துல இருந்து கூட தொடங்க கூடும் அப்படிங்கிறத அவர் பேசுறாருன்னு புரிந்து கொள்ளலாம் புரிந்து கொள்கிறேன் சார்.
ம்.
அதை ஒட்டி இன்னொன்னு இருக்கு, திமுகவுக்கு இவ்வளவு செல்வாக்கு இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு, ஊடகங்களை எப்படி கையாள்வது, திமுகவின் செல்வாக்கிலிருந்து எப்படி மீட்பது அப்படின்னு ஒரு ஆலோசனை கூட்டம் நடந்ததா என்னன்னு தெரியல. ஈகோ சேம்பர் ஆஃப் DMK அப்படின்னு பாஜக தலைவர்களுக்கு சில விளக்கங்களை கொடுத்து எப்படி கையாள்வது இவர்களை அப்படின்னு annamalai வகுப்பெடுப்பது போல ஒரு படம் மட்டும் இருக்கு. அவர் விளக்கம் எடுக்கிற மாதிரி ஒரு படம் மட்டும் இருக்கு. உள்ள என்ன நடந்ததுங்கிறது தெரியாது.
சோர்சஸே கிடையாது. செய்திகள் மட்டும் பார்க்கிற ஆட்கள் நாம. அதனால என்ன நடந்ததுன்னு தெரியல. அதுல செய்தி என்ன செய்தி, முக்கியமான செய்தி, ManithaManitha பாக்குறவங்களுக்கு முக்கியமான செய்தி என்னன்னா, டிவி டிபேட்ல கலந்து கொள்ற DMK ஈகோ சேம்பர் அப்படிங்கிற பட்டியல்ல நீங்களும் இருக்கீங்க, நானும் இருக்கிறேன். அதுதான் அதுதான் அதுல செய்தி. எப்படி பாக்குறீங்க அத?
ரோக்ஸ் ரோக்ஸ் கேலரின்னு அவங்க கூப்பிடுறதுல நம்ம ரெண்டு பேரும் இருக்கோம். <laughs> நான் என்னுடைய BJP நண்பர் ஒருத்தர் சொன்னேன். நான் வந்து அரசியல்லாம் நான்லாம் I am a nobody பா Politics ல எல்லாம். ஏதோ கொஞ்சம் க கிரிட்டிக்கல் கமெண்ட்ரி குடுக்குற கெப்பாசிட்டி இருக்குன்னு குடுத்துக்கிட்டு இருக்கேன். ஆனா நான் வந்து ஒரு சீஃப் செக்ரட்டரி ரேங்க்ல தானே ரிட்டயர் ஆனேன். அப்ப என்னை ஏன் சொம்பு சொம்புங்கிறீங்க? என் தகுதிக்கு ஒரு அண்டா, திமுக அண்டா அப்படின்னு சொன்னா இன்னும் நல்லா இருக்குமே. <laughs>
பொலிட்டிக்கலா இருக்கக்கூடிய விஷயங்களை பற்றி கேள்விகளை உங்ககிட்ட கேட்டாலும் அடிஷனல் சீஃப் செக்ரட்டரி ரேங்க்ல இருந்து ஓய்வு பெற்றவர்ங்கிற உணர்வு மறக்காம தான் சார் ஊடகங்கள்ல உங்ககிட்ட கேள்வி கேட்கிறாங்க. இங்கேயும் நான் உங்க கூட உரையாடிட்டு இருக்கிறேன்.
பெரும்பான்மையான பெரும்பான்மை.
ஆமா, ஆனா இவர்களுக்கு மட்டும் யாரா இருந்தாலும் சரி
<laughs>
யாராக இருந்தாலும் சரி என்ன பின்னணியாக இருந்தாலும் சரி, அவங்கள வந்து உடனடியாக திமுகவினுடைய ஈகோ சேம்பர் அப்படின்னு பிராண்ட் பண்ணி
இப்ப இந்த என்னுடைய ஆமா. என்னுடைய ஜிபி டாக்ஸ் இதுல அம் you YouTube சேனல்ல நேத்து வந்து தமிழகத்துடைய ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசியில வந்து தமிழுக்கு உரிய இடத்தை உறுதி செய்யறதுக்கு ஒண்ணுமே செய்யாம இருக்காங்க. அ ரெண்டாயிரத்து ஆறுல போய் போட்ட சட்டத்தை பத்தி பேசுறாங்க. பத்தொன்பது வருஷமா அந்த சட்டத்தை பத்தி என்ன பண்ணாங்கன்னு கடுமையா தாக்கி பேசியிருக்கேன். ஏன்னா அது எனக்கு உண்மையிலேயே ஒரு பெரிய கிரீவன்ஸ். உங்களுக்கு தெரியும். அதுல எனக்கு எவ்வளவு கிரீவன்ஸ் இருக்கு. எவ்வளவோ செய்திருக்க முடியும். இவர் முதல்வர் சொன்னதுக்கு அப்புறமும் இதுல வந்து அந்த வேகத்துல செய்யாம இருக்காங்கன்னு. இவர் நம்ம வந்து இந்த மாதிரி குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல் அப்படின்னு வள்ளுவரை ஃபாலோ பண்ணோம்னா, இவங்கெல்லாம் சொல்றது என்ன, குணத்தை ஏன் நாடுறீங்க, குற்றத்தை மட்டும் பேசுங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
அப்படி அப்படி ஒரு முடிவுக்கே வந்தாலும் அந்த பக்கத்துல குற்றங்களுடைய பட்டியல் பெருசா இருக்கு சார்.
குணம் அதிகமா இருக்கு. பெருசா இருக்கு. அதான். நான் அடிக்கடி இதுல எல்லாம் சொல்லுவேன்.
அந்த வகையிலையும் அந்த வகையிலையும் நீங்க திமுக விட்டு விட்டு விட்டுட்டு வேற யாரையும் ஆதரிக்க முடியாதுங்கிற நிலைமை தானே.
முடியாது. இப்ப இவங்க வந்து ஏதாவது சொன்னாங்கன்னா, தி BJP சொன்னாங்கன்னா, நான் சொல்லுவேன், இந்த திமுக அரசை குறை கூறுவதற்கு எனக்கோ, அ jenram சாருக்கோ, எங்களை போன்ற இன்னும் பல பேருக்கோ எல்லா உரிமையும் இருக்கிறது.
ஆமா,
பொதுமக்கள் எல்லாருக்கும் உரிமை இருக்கு. ஆனா அதுக்கு தகுதியே இல்லாத பார்ட்டி வந்து BJP தான். இவங்க இன்னொருத்தவங்களை குற்றம் சொல்றதுக்கு தகுதியே கிடையாது. அந்த அளவுக்கு கீழ்த்தரமா வந்து அரசியல் நடத்துறாங்க. இவங்க பேசுனா எப்படி இருக்கும்?
அதுல இந்த பெரிய சேம்பர், பெரிய ஈகோ சேம்பர்ல இன்னொரு ஃபார்மர் இசி ஒருத்தரையும் சிஇசி ஒருத்தரையும் சேர்க்கிறாரு. கேப்டன் ஜி எஸ் குமார் கமெண்ட்ல சொல்லியிருக்காரு, ஃபார்மர் சிஇசி ராகுலிடம் அபிடவிட் எலெக்ஷன் கமிஷன் கேட்டது வந்து இல்லீகல், சட்டவிரோதம்னு ஒரு கமெண்ட் போட்டிருக்கிறாரு.
யாரு?
அவர் வயர்ல கரண் தாப்பரோட அந்த இன்டர்வியூ பார்த்திருக்காரு போல இருக்குது.
ம்.
நான் இன்னும் பார்க்கல, எனக்கு அதனால தெரியல.
ஏ, யாருங்க அந்த சி? யார் குரேஷியா? குரேஷியா யார் அது? எந்த சி?
குரேஷியா தான் சார் இருக்கும்.
குரேஷியா தான் இருக்கு.
கரண் தாப்பரோட பேசியிருக்காரு.
அதையும் தவிர சாகுன்னு சொல்லி பிரசிடென்ட் கே ஆர் நாராயணுக்கு அட்வைசரா இருந்தார். அவரும் பார்லிமெண்ட் இருந்தார்.
அட்வைசர் ஆ
என்னுடைய நண்பர். நம்ம கூட்டத்துக்கு ஒரு கூட்டத்துக்கு வந்திருக்காரு.
வந்திருக்காரு.
அவன் மெட்ராஸில் நடந்த கூட்டத்துக்கு அவர் வந்திருக்காரு.
ஆ
அவரும் வந்து சொல்லியிருந்தார். அதாவது டிராஃப்ட் எலக்டர் ரோல்ல வந்து யாராவது ஒருத்தர் தன்னுடைய சொந்த பேரை பத்தி விட்டு போச்சு அல்லது இவர் வந்து செத்து போனவரை போட்டிருக்கீங்கன்னு சொன்னா பிரமாணம் கேட்பாங்க. ஏன்னா எல்லாமே டோர் டு டோர் எனுமரேஷன் பண்ணதுக்கு அப்புறம் சொல்லும்போது இவர் தான் உங்களுடைய ஒட்டுமொத்த எலக்ட்ரல் ரோலை வந்து குறை சொல்றாரு, இவர்கிட்ட நீங்க அந்த செக்ஷன்ல வந்து பிரமாணம் சொல்ல பிரமாணம் பண்ணணும்னு சொல்லவே முடியாது அப்படின்னு அவரும் பாயிண்ட் அவுட் பண்ணியிருக்காரு.
முடியாது. பல நிகழ்வுகள் இது மாதிரி நடக்கும்போது லோக்சபா செக்ரட்டரி செக்ரட்டரியேட்ல இருந்த ஆபீசரா செக்ரட்டரியா இருந்த யாருன்னு தெரியல சார், அந்த கே ஆச்சாரியாவா அந்த மாதிரி ஆச்சாரியா ஆஹ் செக்ரட்டரி ஜெனரலா இருந்தவர்.
ஆச்சாரியா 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 செக்ரட்டரி ஜெனரல் இருந்தார். செக்ரட்டரி ஜெனரல் இருந்தார்.
அவரும் வந்து பல நிகழ்வுகள்ல இந்த மாதிரி கான்ஸ்டிடியூஷனலா அதை அப்ரோச் பண்ணி அரசு செய்வது தவறு அப்படிங்கிறத எழுதுறாரு. அவரை எந்த சேம்பர்ல கொண்டு சேர்ப்பாங்கன்னு தெரியலையே.
<laughs>
அப்புறம்
ஒருவேளை இவங்கெல்லாம் ஆங்கிலம் படிக்கிறது இல்லை போல, Tamil ஐ மட்டும்தான் படிக்கிறாங்க பாக்குறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆங்கிலம் படிக்கிறது. இன்னும் ஒரே ஒரு கமெண்ட்டை மட்டும் பார்த்துட்டு நிறைவு செய்யலாம் சார். அமைச்சரை சேர்க்கிறதுக்கும் நீக்கிறதுக்கும் ஆளுநருக்கே அதிகாரம் இல்லைன்னு நீங்க எல்லாம் பேசுறீங்க, ஆனா கட்சிக்கு இருக்கா அப்படின்னு கர்நாடகால நேற்று அமைச்சரை நீக்கியதை பற்றி ஒரு கேள்வியை வீரராகவன்கிற நண்பர் கேட்டிருக்கிறாரு நேற்றைய வீடியோல.
கட்சி வந்து ஒரு ரெக்கமெண்டேஷன் அனுப்பியிருந்தா கவர்னர் அதை ஏத்துக்க மாட்டார்.
ஏத்துக்க மாட்டாரு,
ரெக்கமெண்டேஷன் அனுப்புறது முதலமைச்சர் தான் அனுப்பணும்.
அனுப்பணும்
அப்ப அந்த அமைச்சர் வந்து நீக்கப்பட்டிருக்கிறார் என்றால் முதலமைச்சருடைய பரிந்துரை தான் நீக்கப்பட்டிருக்கிறார். முதலமைச்சருக்கு வந்து அப்படிப்பட்ட பரிந்துரை செய்வதற்கு முழு அதிகாரம் இருக்கிறது. கவர்னர் வந்து தன்னிச்சையாக ஒரு அமைச்சரை நியமிக்கவும் முடியாது, நீக்கவும் முடியாது. முதலமைச்சருடைய பரிந்துரைகள் மட்டும்தான் முடிவு செய்யும்.
முடிவு செய்ய
இதுக்கு மேல விளக்கம் என்ன தேவை?
ஆஹ் முதலமைச்சரை நியமிக்கிறதுக்கு தான் ஆளுநருக்கு அதிகாரம் இருக்குது.
இல்ல, முதலமைச்சர் நியமிக்கிறதுக்கு ஆளுநருக்கு அதிகாரம் கிடையாது. அதாவது எந்த பார்ட்டி ஜெயிச்சதோ அந்த பார்ட்டி, ஆமா, சடங்கு அவ்வளவுதான்.
நியமிக்கிற சடங்கு நியமிக்கிற சடங்கை செய்கிறாரு அவரு,
அந்த ஒரு பார்ட்டி பெரும்பான்மை கிடைச்சிருச்சுன்னா அந்த பெரும்பான்மை பார்ட்டி வந்து தங்களுடைய தலைவர் ஒருத்தரை தேர்ந்தெடுக்கும், சட்டமன்ற தலைவரை தேர்ந்தெடுக்கும்.
தேர்ந்தெடுக்கும். ஆமா, அவருக்கு
அந்த சட்டமன்ற தலைவர் போய் சொல்லுவாரு, நாங்க எனக்கு வந்து இத்தனை பேர் இருநூத்தி முப்பத்தி நாலுல எனக்கு வந்து நூத்தி ஐம்பது பேருடைய ஆதரவு இருக்கு, இந்த கடிதத்தை பாருங்க.
ஆஹ்
நான் ஒன்னும் அவர் வந்து கூப்பிட்டு சரி நீங்க அமைச்சரவை நீங்க ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாரு. அவரும் முதலமைச்சரா பதவி பிரமாணம் செய்து வைப்பார்.
செய்வது அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
இப்போ இந்த இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு நேற்று நம்ம பேசியதற்கு ஒரு கமெண்ட் வின்சென்ட்டும் போட்டிருக்காரு சார். சாப்பாடு தயார் அப்படின்னு ஒரு போர்டு மட்டும்தான் ஹோட்டல்ல இருக்கும், உள்ள சாப்பிட வர்றவன் சாப்பாட்டுக்கு காசு கொடுக்கணுங்கிறத போர்டுல எழுத மாட்டாங்க. <laughs> எது கேட்டாலும் சட்டத்துல அதுக்கு இடம் இருக்கா, சட்டத்துல சொல்லி இருக்குதா அப்படின்னு கேட்கிறத இந்த ஒரு நிகழ்வோட சேர்த்து ஒரு கமெண்ட்டை வின்சென்ட்ல இருக்கிறாரு.
இல்ல கரெக்ட். அது மட்டும் இல்ல. அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீக்குனதை பத்தி எதிர்கட்சிகள் வந்து கேட்கறாங்க. பீகார்ல எஸ்ஐஆர்ல எதிர்கட்சி கேட்கறாங்க, அறுபத்தஞ்சு லட்சம் பேர் லிஸ்ட்டை கொடுங்கன்னு கேட்கறாங்க தேர்தல் ஆணையத்திட்ட.
தேர்தல்
தேர்தல் ஆணையம் வந்து உச்சநீதிமன்றம் சொல்லுது, அப்படி சட்டம் ஒன்றும் கிடையாது, அறுபத்தஞ்சு லிஸ்ட் இவங்ககிட்ட கொடுக்கணும்னு சட்டம் ஒன்றும் கிடையாது.
கிடையாது.
இப்ப அப்ப அடிப்படையவே தேர்தல் ஆணையம் மறந்துருச்சா? மக்களுக்காகத்தான் சட்டம், சட்டங்களுக்காக மக்கள் இல்லை. இன்னைக்கு அது தேவை, உங்க மேல சந்தேக கண்ணோட்டம் படிஞ்சிருக்கு, அப்ப கொடுக்கறதுல என்ன தப்பு இருக்கு? ஏற்கனவே எலக்ட்ரானிக்கா இருந்ததை அந்த இதை எஸ்ஐஆரை டக்குன்னு பிடிஎஃபா மாத்தி விட்டாங்க. அப்பதான் யாரும் வந்து அதுல என்னமோ இது பார்ட்ஸ் எடுக்க முடியாது, டவுன்லோட் பண்ண முடியாது,
ஏன் ஏன்னா எலக்ட்ரானிக்கா கொடுக்கணும்னு சட்டத்துல இடம் இல்ல.
இடம் இல்லை. சிசிடிவி சிசிடிவி ஃபுட்டேஜை வந்து ரெண்டு மாசத்துல என்னமோ அழிச்சிட்டாங்க. அழிச்சு ஒரு ஆமா.
நாற்பத்தஞ்சு நாள்ல அழிச்சிடலான் இருக்காங்க.
அப்ப கேள்வி கேட்கப்பட்டது, இத்தனை நாளைக்குள்ள ஏன் அழிச்சிங்க? ஏன்னா ஒரு கேஸ்ன்னு சொல்லி வந்தா அஞ்சு வருஷம் வந்து அதை வச்சிருக்க தேவையில்லை, தேவை இருக்கா இல்லையான்னு. அஞ்சு வருஷம் வச்சிருக்கணும்னு எந்த சட்டத்தில் இருக்குன்னு சொல்லி கேட்டாங்க.
இருக்கு.
சட்டத்தில் இல்லை. அதான் எனக்கு இதுக்கு என்னுடைய ஒரே பதில் தான், கனவான்களே, கவர்னர் இத்தனை நாளைக்குள் மசோதாவை பற்றிய திரு முடி இறுதி முடிவு எடுக்க வேண்டும் என்று சட்டத்தில் இல்லை. சிசிடிவி ஃபுட்டேஜை நீங்கள் ஐந்து வருஷம் வரை வைத்திருக்க வேண்டும் என்று சட்டத்தில் இல்லை. நீங்கள் எல்லாம் கனவான்கள் என்று இந்த அரசியலமைப்பு சட்டம் நம்பியது. அதுக்கு மேல சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை.
ரொம்ப நன்றி சார். நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். ரொம்ப நன்றி. வணக்கம்.
ஓகேங்க, வணக்கம். வணக்கம்.